முதுமலை கர்நாடகா எல்லையில் புலியை மிரட்டிய காட்டு யானை வீடியோ வைரல். நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் தமிழக கர்நாடகா எல்லையில் உள்ளது. தமிழக பகுதியில் முதுமலை புலிகள் காப்பகமும் கர்நாடக பகுதியில் பந்திப்பூர் புலிகள் காப்பகமும் அமைந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று முதுமலை கர்நாடக எல்லையோரமான மசினகுடி வனப்பகுதியில் உள்ள குளத்தில் புலி ஒன்று தண்ணீரில் படுத்து கிடந்தது. அப்போது குளத்தில் தண்ணீர் அருந்த வந்துவிட்டு காட்டு யானை புலியை கண்டதும் ஆத்திரமடைந்து பிளறியவாறு மிரட்டியது. இதனால் புலி குளத்திலிருந்து வெளியேறி அடர்ந்த புதருக்குள் சென்று பதுங்கியது. காட்டு யானையும் தொடர்ந்து விரட்டியவாறு வந்ததால் புலி புதருக்குள் இருந்து வெளியே வரவில்லை. பின்னர் காட்டு யானை அங்கிருந்து சென்றது. அதன் பின்னர் மெதுவாக புலி மீண்டும் குளத்துக்கு வந்து தண்ணீரில் படுத்து கிடந்தது. இந்த காட்சியை கர்நாடக வனத்துறையினர் வீடியோவாக பதிவு செய்துள்ளனர். அது விண்வெளியில்
உங்க பக்கத்துல வரும் பாருங்க டைகர், பார்த்தீங்களா? நம்ம எப்படி நிறுத்துறோம் அது மாதிரி தான் வரும்.
உள்ள போகுது.
இந்த நிக்குது பாருங்க, நிக்குது பாருங்க.
இல்ல வந்து.